அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதன் தனக்கு நிகழக்கூடிய இக்கட்டான ஓர் நிலையில் பிற மனிதர்களிடம் கடன் வாங்குவதை இஸ்லாம் அங்கீகரித்துள்ளது. இருந்தாலும் இந்த கடன் சுமைகள் அதிகரிக்கின்ற பொழுது மனிதர்களுக்கு அதுவும் ஓர் பெரும் சுமையாக மாறிவிடுகின்றது. ஆகவே கடன் சுமைகளிலிருந்து நீங்குவதற்கு அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான அழகான ஓர் துஆவை கற்றுத் தந்துள்ளார்கள். அது என்னவென்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபதி தைனி. இதனுடைய பொருள், இறைவா, கடன் சுமை அதிகரித்தல் ஆகியவற்றிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த ஹதீஸை அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எனவே இந்த துஆவை அதிக அதிகமாக எங்களுடைய வாழ்வில் ஓதிக்கொள்வோம். மேலும் கடன் தொல்லைகளில் இருந்து எங்களை முற்றுமுழுதாக பாதுகாத்துக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்தனை பேர்களுடைய துஆக்களையும் கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மற்றும் சிறியதொரு நினைவூட்டல், இன்று வெள்ளிக்கிழமை. எனவே நபிகளார் மீது அதிகம் சலவாத் சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று என் மீது அதிகமாக சலவாத் சொல்லுங்கள், ஏனென்றால் உங்களுடைய சலவாத் எனக்கு எடுத்துக்காட்டப்படும். நபிமொழி நூல் அபூ தாவூத். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் மீது ஒரு தடவை சலவாத் சொல்கின்றவருக்கு அல்லாஹ் 10 முறை அருள் புரிகின்றான். நூல் முஸ்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.